சமீப காலமாக தொடர்ந்து தமிழ்நாட்டுல குறிப்பா தென் மாவட்டங்கள்ல வந்து சாதிய ஆணவ படுகொலைன்னு சொல்லி நடந்துகிட்டே இருக்கு.
ம் ம்
இப்போ பாருங்க, சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கவின்கிற ஒரு பையன் மென் பொறியாளர் பணியில வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு.
ம்
அவரோட அவரை வந்து படுகொலை செய்துட்டாங்க.
ஆமா,
இது பின்னணி என்ன?
அதாவது சாதி ஆணவ படுகொலை அப்படின்னு சொல்றதை விட சாதி திமிர் படுகொலை. ஆணவம் என்பது திமிர் தான், அது உச்சம். ஆனா இன்னும் கொச்சையா அவங்களை பத்தி பேசணும், இந்த நாய்களை பற்றி.
ம்.
அதாவது இந்த பையன் கவின் ஒரு மென்பொருள் இன்ஜினியர், மென்பொறியாளர்.
ம். மென் பொறியாளர்,
கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறான். அவங்க அம்மா ஆசிரியை, அவங்க அப்பா ஒரு விவசாயி, பெரிய நிலம் நிலத்துக்கு சொந்தக்காரங்களா, நில
ஆசிரியர், விவசாயி, பெரிய நிலக்கிழாளர், நல்ல பொருளாதார ரீதியா நல்ல வலுவா இருக்காங்க, எந்த குறையும் இல்லை.
வலுவா இருக்கிறாங்க. அவங்க தாத்தா, இந்த பையனோட தாத்தா ஊராட்சி மன்ற தலைவராக இருந்திருக்கிறார்.
ஊராட்சி மன்ற தலைவர். ம்.
அப்ப ஒரு விவசாய குடும்பம், நல்ல வளர்ப்பு வளர்த்துருக்காங்க இந்த பையனை, நல்லா படிக்க வச்சிருக்காங்க.
ம். ம்.
ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய அளவிற்கு படிக்க வச்சிருக்காங்க, வளர்ந்துருக்கிறாங்க.
நல்ல அறிவு கூர்மையா வாழ்ந்திருக்காப்புல. ம்.
அப்படியே இந்த பக்கம் வாங்க, இந்த பையன் கவின்ற பையன் காதலிச்சதாக சொல்லப்படுகின்ற அந்த பெண்ணு,
ம்.
அந்த பெண் வந்து சித்தா படிச்சிருக்குது, சித்த மருத்துவத்துக்கு படிச்சிருக்குது.
படிச்சிருக்குது. அந்த பையனுடைய தம்பி சுர்ஜித் தான்
ஒரு சித்த மருத்துவமனையில வேலைக்கு இருக்குது.
இருக்குது.
பெரிய சம்பளம் எல்லாம் இருக்காது, தெரியும் உங்களுக்கு.
ஓகே. சித்த மருத்துவத்துல என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு பதினஞ்சு ரூபா கொடுப்பாங்க, இல்லை பத்து ரூபா கொடுப்பாங்க.
இந்த பொண்ணோட தம்பி சுர்ஜித் அவன் பேரு.
ம். ம். சுர்ஜித். ம்.
அவன் என்ன படிச்சான், என்ன அவன் படிச்சிருப்பானான்னு கூட தெரியல, எனக்கு தெரியல, அந்த விவரங்கள் வந்து வரல.
தெரியல. இந்த கொலை செய்யக்கூடிய மனநிலையில இருக்கும்போது அவர்கள் வந்து எந்த மாதிரி படிப்பு?
ஆமா இல்ல. அப்ப இவருடைய அப்பா அம்மா ரெண்டு பேருமே
ம். ம்.
சப் இன்ஸ்பெக்டர், அதாவது காவல்துறையில இருக்காங்க,
ம். அரசு பணியில இருக்கிறாங்க. முக்கிய காவ அது முக்கியமான அரசு பணியில ஒரு முக்கியமான பணியில இருக்காங்க.
முக்கியமான துறையில இருக்காங்க
தமிழ்நாட்டை காவல் காவல் காக்கக்கூடிய ஒரு முக்கிய பணியில அவங்க வந்து பணியாற்றிட்டு இருக்காங்க.
இருக்கிறாங்க. அப்ப இந்த பையனுடைய ஸ்டேட்டஸுக்கு இந்த பொண்ணு பெரிய இதெல்லாம் கிடையாது, ஈக்குவல் கிடையாது.
ஈக்குவல் தான்.
இவன் பொருளாதாரத்தில் பெரிய அளவுல இருக்கானு,
அதாவது பொருளாதாரம் ரொம்ப வலுவா இருக்காங்க.
பெரிய நிலக்கலா இருங்க. இவன் சாதாரண எஸ்ஐ,
ம், ம், ம். ம், ம். இரண்டு பேரும்
இவங்களுக்கு மேல வந்து பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்கிறாங்க இவங்களை கட்டுப்படுத்துறதுக்கு.
இருக்கிறாங்க கட்டுப்படுத்துறதுக்கு.
இவங்க பயந்து பயந்து தான் வேலை செய்யணும், இவங்க வந்து சுதந்திரமான வேலை செய்ய முடியாது.
ம், ம்.
இந்த பையனுக்கு என்ன படிச்சிருக்காங்கன்னு தெரியல.
அவங்களுக்கு மேல ஐஜி, இன்ஸ்பெக்டர், அப்படி டிஎஸ்பி எல்லாம் இருக்கிறாங்க, உயர் அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்க கீழ்நிலை பணியாளராக தான் இருக்கு, கீழ்நிலை பணியாளராக தான் இருக்கிறாங்க.
அப்ப இந்த இறந்தவனோட ஸ்டேட்டஸுக்கும் இதுக்கும் ஒப்பிட முடியாது.
ஒப்பிட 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 முடியாது.
ரெண்டு லட்சம் சம்பளங்க.
சம்பளம்
அங்க இந்த அந்த பக்கம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது பெர்மனண்டாலாம் வந்து கிடையாது
கிடையாது. என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு அவங்க ஒரு நாற்பது நாற்பது ஒரு எண்பதாயிரம் ஒரு ஒரு லட்ச ரூபா வாங்குவாங்கன்னு வைங்களேன்.
ஏங்க இந்த பையன் வேலைக்கு போவாட்டிலும் அது பெரிய அவங்க வந்து வசதியான குடும்பத்தை சேர்ந்த.
ம். குடும்பத்துல வசதி வாய்ப்பு. வேலைக்கு போனாலும் ஒண்ணு, போகாட்டிலும் ஒண்ணுதான்.
அப்ப இப்ப இப்படி எடுத்துக்கோங்க, இந்த பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, பெரிய சாதின்னு தன்னை கருதிக்கிறவங்க தன்னை கருதிக்கிட்டு இந்த பையன் என்ன பண்றான், இந்த பையனுக்கு வந்து சுர்ஜித் அப்படிங்கிறவனுக்கு வந்து சாதி வெறியோடைய வளர்றான்.
ம். ம். ஓ. ம். ம். ம்.
சாதி வெறி வளர்ந்து இந்த ஐடி படிக்கிற அந்த அந்த பையனை என்ன பண்றான், வா திருமணம் குறித்து பேசுவோம், எங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படித்தான் கூப்பிடுறான்.
ம். ம். ம்.
கூப்பிட்டு தன்னுடைய உடனிருந்தவர்களை வச்சுக்கிட்டு கூலிப்படையை வச்சுக்கிட்டு மிளகா பொடியெல்லாம் போட்டுறான் பையன் மேல.
ம். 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 ம்.
கண்ட மிளகா பொடியெல்லாம் தூக்கி போட்டு அவன் இப்போ ஐடி படித்த பையன், அந்த அவன் வேலை செய்யற பையன் நல்ல திடகாத்திரமாக நல்ல ஆரோக்கியமான பையன், நல்ல மிளகா பொடியெல்லாம் கண்ணில் போட்டு அவனை வெட்டி படுகொலை செய்யறான்.
ம். ம்.
எவ்வளவு பெரிய ஒரு கொடுமையான ஒரு விஷயம் பாருங்க.
குற்றச்செயல்.
இதெல்லாம் அதை கேட்கும் போதே நமக்கு வந்து இப்ப பயமா இருக்கு.
ஒரு கொடுமையான குற்றச்செயல் செஞ்சார். ம்.
அப்போ இவனுடைய மனநிலை என்ன, இவன் போன் போட்டு கூப்பிடுறான், கூப்பிட்டதா சொல்லப்படுது.
ம்.
கூப்பிட்டு அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டு இது பண்ணிட்டு பேசி பேச்சுவார்த்தையை கூப்பிட்டு இவன் வந்து கொலை செய்யறான்.
ம். ம். ம்.
அப்ப இந்த சம்பவம் எப்படி நடந்திருக்கிறது வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, இந்த எஸ்ஐ இவங்கெல்லாம் இருக்காங்களே, இவங்க குடும்பமா சேர்ந்து பேசி இது ஒரு திட்டமிட்ட படுகொலையா மாத்தியதுக்கான வாய்ப்பு, ஒரு திட்டமிட்ட படுகொலை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும்.
ம். ம். சொல்ல முடியும்.
அப்ப இவங்களுக்கு பின்புலமாக யாரோ இருக்கிறாங்க. அப்ப இந்த குடும்பத்தை சீர்குலைக்கணும்.
ம். ம்.
ஒரு நல்ல நல்ல வசதியா வாழ்றாங்க, பையன் ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறான், குடும்பத்தை சீர்குலைக்கணும்.
கவினுடைய குடும்பத்தை. ம்.
என்னன்னா சாதி
பொருளாதார ரீதியா அவங்க வந்து வளர்ந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு ஆணவம்.
வளர்ந்துடக்கூடாது, வளர்ந்து நிலை பெற்றக்கூடாது, வாரிசுகள் அழிக்கணுன்ற நோக்கம் தானே இது.
ம்.
அந்த வாரிசு அழிச்சிட்டியா, ஒரு குடும்பத்தை சீர்குலைச்சிட்டியா, சாதி வெறியில எவ்வளவு பெரிய ஒரு மோசமான மனநிலை உனக்கு.
இது ம்.
அப்ப இந்த பையனுக்கு, இந்த அந்த சுர்ஜித்ன்ற பையனுக்கு ஒரு இருபது வயசு தாங்க இருக்கும், பெரிய வயசெல்லாம் இல்லை, பெருசா இருக்கலாம், இருக்க வாய்ப்பு இல்லை.
ம். காவல்துறையில பணியாற்றுறவங்க அப்பா அம்மா வந்து எப்படி பிள்ளைய வளர்த்துருக்காங்க, கொலை செய்யற லெவலுக்கு பாருங்க.
என்ன என்ன லட்சணத்துல வளர்த்துருக்காங்கன்னு பாருங்க. ஒரு பையன் சாதி வெறியோட வளர்த்திருக்க ஒரு பையனை அப்படின்னா, நீ ஸ்டேஷன்ல இப்ப என்ன என்ன மாதிரி என்ன லட்சணத்துல வந்திருப்ப, நீ எத்தனை பேரை வந்து சாதி ரீதியான வந்து நீ தண்டிச்சிருப்ப?
ம். ம்.
சட்டியில நீ இப்ப செய்யறது தானே அங்க வரும்.
ம். ம்.
நீ எப்படி நடந்துக்கிறியோ அப்படித்தானே உன் மகன் நடந்திருப்பான்,
ம். இப்ப காவல்துறையில அவங்க பணியாற்றுறதே வந்து சாதி ரீதியாக அவங்க முன்னெடுத்து தான் அவங்க பணியாற்றுறாங்க அப்படிங்கிறீங்களா?
அப்படித்தானே இருக்கும்.
ம்.
ரெண்டு பேரு புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் வந்து எஸ்ஐஆர் இருக்காங்கன்னு சொல்றாங்க.
ம். ரெண்டு பேரும் நம்ம ரெண்டு பேரும் காவல்துறையில பணியாற்றுறோம்.
பிள்ளைய எந்த லட்சணத்துல வளர்த்துருக்காங்க பாத்தியா? படுகொலை செய்யக்கூடிய அளவிற்கு கொலைகாரனாக சாதி வரி ஊட்டி நீ வளர்த்திருக்க அப்படின்னா நீ தானே குற்றவாளி.
ம்.
இப்ப இவங்களை தப்பிக்க வைக்கிறதுக்கு பையன் தான் பண்ணான். அவன் இருபது வயசு பையனுக்கு என்ன தெரியும்?
ம்.
வான் தூண்டுதல் இல்லாம நீ வளர்க்காம, நீ சாதி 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 சாதின்னு சாதி வெறியை ஊட்டி வளர்க்காம எப்படி அவன் வந்து கொலை செய்யக்கூடிய அளவுக்கு அவன் துணிச்சல் வரும் அவனுக்கு?
மூளைச்சலவை. ம்.
அந்த துணிச்சல் அவனுக்கு எப்படி வரும்?
திட்டமிட்டு அந்த பெற்றோர்கள் தான் இந்த பையனை மூளைச்சலவை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறீங்களா?
பெற்று எல்லாம் சேர்ந்துதான், எல்லாம் சேர்ந்து இவர்களுடைய பின்னணியில் ஒரு சாதி இயக்கமோ சாதி கட்சியோ அல்லது சாதிய பிரபலங்களோ யாரோ இருக்கிறாங்க அப்படின்னு அப்படிங்கிறதான் இதுல நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம்.
ம்.
இவர்களுக்கு பின்னாடி ஏதோ ஒரு சாதிய ஒரு பெரும்புள்ளி இவங்களுக்கு பின்னாடி இருக்கிறாங்க.
ம்.
இந்த படுகொலையை பொறுத்தவரை, இந்த கவினோட படுகொலையை பொறுத்த பொறுத்தவரை முதலும் கடைசியுமாக இருக்கணும். இந்த அரசு கடுமையாக நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.
ஏன்னா அந்த படுகொலை நடந்ததுக்கு அப்புறம் அப்படியே ஆகும்னு இது பண்ண வேண்டியது, ஒரு போராட்டம் பண்ண வேண்டியது, அப்படி அப்படியே நிறுத்துப்போம்.
ம். எல்லா கட்சியுமே படுகொலை நடக்குது, எல்லா கட்சியும் வர்றாங்க, மனு கொடுக்குறாங்க, தண்டனை வழங்குறாங்க.
மீண்டும் ஒரு படுகொலை
அதை மறுபடியும் மறுபடியும் அது வந்து உயிர்ப்பிச்சுட்டு தான் இருக்குது அந்த படுகொலைகள் வந்து.
இருக்கு இருக்கு. அப்ப இது இதுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு இந்த ஆட்சியாளர்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போறார்கள் என்பதை நம்முடைய கேள்வி.
இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கணுமே. ம்.
எண்ணற்ற படுகொலை அரங்கேறிக்கிட்டே இருக்கு.
ம்.
ஒரு சாதி வெறி பிடித்த ஒரு கும்பல், ஒரு மைனாரிட்டி கும்பல், பெரிய அளவுலாம் அவங்க இல்லைங்க.
ம்.
இந்த சாதி வெறி படுகொலையை நிகழ்த்துறவன் ஒரு மைனாரிட்டி கும்பல் தொடர்ச்சியாக இந்த படுகொலை அரங்கேற்றிட்டு இருக்கு.
ம்.
படுகொலை மூலமாக நீ சொல்ல வருவது என்ன? உன்னுடைய நோக்கம் என்ன? எதுக்காக படுகொலை நடத்துற நீ? அப்ப இது வந்து ஒரு இன அழிப்பு என்கின்ற அளவிற்கு இது போய்கிட்டு இருக்கு. எதற்கெடுத்தாலும் அருவா கலாச்சாரம். இப்ப அரசு எதுக்கு தான் இருக்குது?
ம்.
அரசு எதுக்கு இருக்கு? நீ அரசு, நீ வந்து ஒரு காவல்துறையில இருக்கிற
ம்.
யாருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணுமோ பாதுகாப்பு பணியில நீ இருந்துகிட்டு உன்னுடைய மகனை தவறான வழி நடத்தல.
ம். ம். ம்.
இன்னைக்கு போய் ஒரு மென்பொருள் படிச்சு இன்னைக்கு வந்து இரண்டு லட்சம் சம்பளம் வாங்கக்கூடியவன் வந்து கொலை செஞ்சுட்டேன்.
இப்போ இப்போ அரசு வந்து இந்த இரண்டு அந்த குடும்பத்தை உள்ளவர்கள் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க இல்லையா?
அப்போ குடும்பத்தின் மீது வழக்கு பதிவு செய்யணும்.
ம்.
அந்த குடும்பத்தில் உள்ள சொத்துக்கள் அனைத்தையும் பறிமுதல் செய்யணும்.
ம். ம்.
அவன் வந்து இப்படிப்பட்ட ஆள் வந்து இந்த சாதி ரீதியாக செயல்படுறவன் வந்து என்ன பண்ணுவான்னா வந்து லஞ்சம் நிறைய வாங்குவான், இல்லீகல் விஷயங்கள்ல வந்து ஈடுபடுவான்.
ம்.
தன்னுடைய சாதிக்காரனுக்கு சாதகமா செய்யணும்னு சொல்லிட்டு அடுத்த சாதிக்காரனை பழி வாங்குற எண்ணத்துல வந்து வந்து அப்படித்தான் அவன் நடப்பான்.
ம்.
அப்ப அப்படித்தான் நடக்குது.
காவல்துறையில நிறைய அப்படி நடக்குதா? ம்.
இப்ப பையனை விட்டு படுகொலை செய்ய விட்டுருக்கிய பையனையே வந்து நீ பலிகடை ஆக்கிறதுக்கு துடிச்சு துடிச்சிருக்க.
ம்.
நீ நீ உன்னுடைய பையன் நீ வளர்த்திருக்க, நீ பெத்து வளர்த்து ஆளாக்கி வளர்த்த பையனை சாதி வெறிக்கு பலிகடாக்கிட்ட.
ம். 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 ம்.
இந்த பையன் இனிமே வாழ்க்கை போச்சா?
வாழ்க்கை போச்சா?
இன்னும் அவன் வந்து காலத்துக்கும் சிறைதான், சாதாரணமா விட மாட்டாங்க.
ம். ம்.
சட்டமும் சமூகமும் சாதாரணமா விடாது.
ம்.
இவன் காலத்துக்கும் சிறைதான்.
ம்.
அப்ப நீ அப்ப எப்படிப்பட்டவனா இருந்திருப்ப?
ம்.
காவல்துறை
காவல்துறையில. உன் பையனையே ஒரு ப ஒரு குற்றவாளியாக்குறதுக்கு நீ முயற்சி பண்ண அப்படின்னா இந்த சமுதாயத்துல எத்தனை பேரை குற்றவாளி ஆக்கியிருப்ப?
பாரு சாதிய வக்கர புத்தியில தான் வந்து அவர்கள் வந்து பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க.
உன்னுடைய படுகொலை சமூகத்தில் நடக்கக்கூடிய படுகொலைக்கு நீ எந்த அளவுக்கு உதவிகரமா இருந்திருப்ப அப்படிங்கிறதா என்னுடைய கேள்வி. உன்னுடைய பையனையே நீ வந்து சாதி வெறிக்கு உள்ளாக்கிட்டல,
ம்.
அப்ப நீ எத்தனை பேரை வந்து படு வந்து குற்றவாளியா நீ உருவாக்கியிருப்ப?
ம்.
இது சாதாரண விஷயம் இல்லை. அப்ப இந்த இவர்களுடைய அடிப்படை என்ன, இவனுடைய அந்த பொருளாதாரம், இவன் என்ன என்ன சொத்து சேர்த்து வச்சிருக்க, இவனுடைய ச சமூக பின்புலத்தை முழுக்க எடுக்கணும் அரசு.
ம்.
எடுத்து குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் தண்டனை கொடுக்கணும்.
ம்.
இது வந்து ஒருத்தருக்கு மட்டும் தண்டனை கொடுத்தா வந்து அது சரியா போயிருமா?
சரியா போயிடும்.
சரியா போகாது. குடும்பத்தில் உள்ள அனைப்பு அனைவரும் பொறுப்பு.
ம்.
ஒரு பையன் குற்றவாளி ஆகிறான்னா அந்த குடும்பத்துக்கும் பொறுப்பு இருக்கு. அந்த ச நீ உன்கிட்ட வந்து அந்த சாதி திமிரும் உனக்கு வாங்குற சம்பளமும் தானே உன்னை அந்த அளவுக்கு வந்து யோசிக்க சொல்லிச்சு.
ம்.
ஒருத்தனை படுகொலை செய்யக்கூடிய அளவிற்கு உனக்கு எங்க இருந்து வந்து திமிரு?
சம்பளமா கிம்பளமா?
ரெண்டும் வச்சுக்கலாம். இன்னொன்னு, இவன் இந்த அளவுக்கு சாதி வரியோட ஒருத்தனை கொலை செய்யக்கூடிய அளவுக்கு போறான் அப்படின்னா நமக்கு மேல இருக்கிற உயரதிகாரி நம்மளை பாத்துக்கிருவான், எல்லாம் மேல இருக்கிறவன் பாத்துக்கிருவான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அடிப்படையில தான் இவன் செயல்பட்டு இருக்கிறான்.
ம். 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 அந்த அடிப்படை முகாந்திரத்துல சொல்லுவாங்கல்ல,
அப்ப அந்த மேல இருக்கிறவன் யாரு?
யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
அதையெல்லாம் இந்த அரசு உன்னிப்பாக கவனித்து சாதி வெறியோடு காவல்துறையில் உலாவுகிறார்கள். இதை வந்து புரிஞ்சுக்கணும்.
அந்த மாதிரி பணியாளர் பணியாளர் வந்து அரசு வந்து கணக்கு எடுத்து அரசு வந்து நீ
பணியாளர்லாம் கணக்கு எடுக்கணும், கணக்கு எடுக்கணும். ஒரு குறிப்பிட்ட சாதிதாரங்க இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கான், ஏய் வேற என்ன ஒன்றும் பண்ணலையே, குறிப்பிட்ட சாதிதான இப்படி படுகொலை பண்ணிக்கிட்டு இருக்கான்.
ம் மைனாரிட்டிக்கு. ம்.
அப்ப இதையெல்லாம் அரசு கணக்கு எடுக்கணும்.
ம்.
ஆனா நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க, அவங்களுக்கு தான் அமைச்சர் பதவி கொடுக்கறது, அவங்களுக்கு தான் வந்து கொடு கொடுக்கறது வைக்கிறது வைக்கிறது.
காலங்காலமா எம்எல்ஏ சீட்டு கொடுக்குறாங்க, காலங்காலமா எம்பி சீட்டு கொடுக்குறாங்க.
இதெல்லாம் வந்து புரிஞ்சுக்கணும் அரசு.
ம்.
இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரியான சமூக குற்றவாளிகளை, சமூகத்தில் பீடித்திருக்கிற நோயை, புற்றுநோயை அகற்ற வேண்டும். புற்றுநோயை அகற்றுவதற்கு இந்த அரசு போர்க்கால அடிப்படையில் செயல்பட வேண்டும். இந்த மாதிரியான ஆட்களை யார் யாரு காவல்துறை இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க வந்து கணக்கெடுத்து அந்த கருப்பாடுகளை அகற்ற வேண்டும். கருப்பாடுகளை அகற்றினா தான் இந்த மாதிரியான படுகொலை நடக்காது. இப்ப இவன் சேர்த்திருக்க சொத்தெல்லாம் என்ன பண்ணும், எடுத்து நீங்க வந்து ஒரு நலவாரியம் அமைங்க.
ம்.
இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவர் நலவாரியம், இந்த சாதியால பாதிக்கப்பட்டவர்களுக்கான நலவாரியம் அமைங்க.
ம்.
அந்த படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான நலவாரியம் அமைங்க.
சாதியால படுகொலை செய்யப்பட்ட அவர்களுக்காக நலவாரியம். ம்.
அப்ப அவர்களுக்கு வந்து இவன் இவன் சாதிகளை படுகொலை பண்ணுவானா அரசு நிதி கொடுக்குமா? இந்த வேலையெல்லாம் விட்டுறணும்.
ம். ம்.
எவன் சாதி படுகொலை பண்ணானோ அவனுடைய சொத்துக்களை அவனுடைய அவன் எந்த சாதி சங்கத்துல உறுப்பினர் இருக்கான்னு பார்க்கணும்.
ம். அந்த சங்க
அந்த சாதி சங்கத்துல இருக்கவன் எல்லாத்தையும் அக்யூஸ்ட் ஆக்கணும் இல்லையா?
ம்.
இந்த சாதி சங்கத்துக்காரன் தானே சாதி வெறியை ஊட்டிருப்பான் அவனுக்கு.
சரி, கூட்டியிருப்போம் கண்டிப்பா.
இந்த நாய்க்கு படுகொலை செய்ய நான் பாத்துக்கிறேன், ஏன் என்கிட்ட வழக்கறிஞர் இருக்கிறாங்க, பத்து வழக்கறிஞர் நூறு இருபது வழக்கறிஞர் போவான்,
ம். ம். வழக்கறிஞர் இருக்காங்க. அந்த வழக்கறிஞரை சேர்த்து உள்ளாக்கணும் இல்லையா?
வழக்கறிஞரை விட்டுருவான்.
ம்.
சாதி வெறியோடு ஊட்டுற இந்த சாதி சங்கத்துல இருக்கான் பாத்தீங்களா, அந்த உறுப்பினர்கள்லாம் எடுக்கணும்.
ம். ம்.
அக்யூஸ்ட் ஆக்கு, எல்லாத்தையும் அக்யூஸ்ட் ஆக்கு.
ம். ம். அந்த சங்கத்தையே முடக்கு.
சங்கத்தை முடக்கு.
ம்.
சங்கமே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது நம்முடைய விருப்பம். சாதி அடிப்படையில சங்கம் இருக்கக்கூடாதுங்க.
ம். ம்.
பட்டியல் சமூகம் தவிர சாதி சங்கங்கள் வந்து இருக்கக்கூடாது, மற்ற சாதி சங்கங்கள் இருக்கக்கூடாது.
ம். ம்.
என்ன தகுதி இருக்கு உனக்கு?
ம்.
எல்லா பிறப்பின் அடிப்படையில் எல்லா வசதிகளையும் நீ வந்து உருவாக்கிற, பொருளாதார அடிப்படையில இருந்து சமூக அந்தஸ்துல இருந்து எல்லாம் உனக்கு கிடைச்சு போகுது.
ம்.
வேற என்ன மயத்துக்கு உனக்கு சங்கம்?
ம். ம்.
ஆனா பிறப்பின் அடிப்படையிலேயே ஒருத்தன் வந்து அவன் என்ன வசதியா இருந்தாலும் அவன் வந்து தாழ்ந்தா தாழ் தாழ்வானவன் அப்படின்ற ஒரு கருத்து கற்பி கற்பிதம் வந்து இந்த சமூகத்துல வந்து புகுத்தப்படுது.
ம். ம். ம்.
அப்ப இவனுக்கு யூனிட்டி தேவையா, உனக்கு யூனிட்டி தேவையா?
ம்.
கொலை செய்யறவனுக்கு சங்கம் வேணுமா, இல்ல வந்து தன்னை பாதுகாக்கிறதுக்காக இருப்பவனுக்கு சங்கம் வேணுமா?
ம். ம்.
இதைத்தான் அரசு புரிஞ்சுக்கணும். அதுதானே சொல்றேன், பட்டியல் சமுதாய சேர்ந்தவர்கள், பட்டியலில் இருக்கக்கூடியவங்க வந்து இந்த காலகாலமாக இந்த சாதி வரியால பாதிக்கப்பட்டவர்கள் சங்கம் அமைத்துக் கொள்ளலாம் சாதி ரீதியாக.
ம். ம்.
ஆனா சாதி வரியோடு செயல்படுகிறவர்கள், சாதி அது கொலை செய்தவர்கள், ஆணவ கொலை செய்தவர்கள் சங்கம் அமைப்பதற்கு தடை செய்யணும்.
ம்.
அப்படி சங்கம் அமைத்தவர்களை பிடித்து சிறையில் அடைக்கணும். அப்படிங்கிறத அப்படின்னா தான் இந்த இந்த மாதிரியான சிக்கல்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கும். அப்ப இவர்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்து ஒரு நலவாரியம் அமைத்து அந்த நலவாரியத்தில் அந்த சொத்துக்களை பறிமுதல் செய்து வச்சுக்கணும். அப்ப இவன் இவன் யாரை கொன்னாலும் அவங்களுடைய சொத்துக்களை எடுத்து அவங்களுக்கு கொடுக்கணும்.
கொடுத்துருங்க.
இவனை இவன் இவனை பிடிச்சி செயல போட்டுரு. இவனுக்கு இடமும் தேவையில்ல, ஒரு மசரும் தேவையில்ல, இவனுக்கு பதவி தேவையில்ல. என்ன மயத்துக்கு உனக்கு பதவி, என்ன மயத்துக்கு உனக்கு இடம் வீடு எல்லாம் உனக்கு உனக்கு இது இருக்கு, பாளையங்கோட்டை இருக்கு, நீ காலத்துக்கு உள்ள கடை.
ம். கூலிக்கு கொலை செய்யறவன் கஞ்சிக்கு வழி இல்லாம இருக்கான்.
ஆஹ் ம் ஆஹ் கூலிப்படைக்கு சப்ளை பண்றவன் யாரு?
அவன் கூலிக்கு கொலை செஞ்சுட்டு போறான். அவன்கிட்ட எந்த சொத்துமே இல்லை. எங்க போய் பறிமுதல் பண்ண?
அந்த கொலை செய்யறதுக்கு எவன் கூலி கொடுக்குறான்?
ம்.
அந்த கூலி கொடுக்கறவன்ட்ட தானே வந்து அவன் தாலியா இருக்கணும் இந்த அரசு.
ம். ம்.
அவன் கூலி கொடுக்கறவனை தானே நசுக்கணும்.
ம். அது இந்த ஆட்சியாளர்களே இருக்காங்களே, இப்ப தற்போதைய ஆட்சியாளர்களே இருக்காங்களே.
யாரு? தற்போதைய ஆட்சியாளர்கள் இருந்தா அவ வந்து அடுத்த ஆட்சி மாற்றத்துக்கு வந்து மக்கள் உழைக்கணும்.